இன்றைய தகவலில் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய சொல்லில் நான்கு வகை இருக்குது. அதில் பெயர் சொல்லும் ஒன்று. அந்த பெயர் சொல்லை பற்றியும் அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அது என்ன பெயர் சொல் அப்படின்னு பார்த்தாக்கா, பெயரை குறிக்கக்கூடிய சொல் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பெயர் வந்து இரு வகையாக அமையும். ஒன்று வந்து இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தாக்கா, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெயர் தான் வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்த்தாக்கா மரம், மலை, மண், இது மாதிரி காரணம் இல்லாமல் இந்த வார்த்தைகள் வரும். இதை தான் வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காரண பெயர் அப்படின்னா என்னென்னா, ஒரு காரணத்தை வச்சு அந்த பெயர் அழைக்கப்படும். இதை தான் வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்த்தாக்கா நாற்காலி, முக்காலி, கரும்பலகை, இந்த மாதிரி அதனுடைய காரணங்களை வச்சு சொல்லக்கூடிய சொல் வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெயர் சொல் வந்து ஆறு வகை இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். பொருள் பெயர் ஒன்று, ரெண்டு வந்து இடப்பெயர், மூணு காலப்பெயர், நாலு வந்து சினைப்பெயர், அஞ்சு வந்து பண்பு பெயர், ஆறு வந்து தொழிற்பெயர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொருள் பெயரை பற்றி பார்ப்போம். பொருள் பெயர்னால் வந்து ஒரு உயிர் உள்ள இல்லைனா உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு பெயரை நம்ம வந்து வச்சு சொல்கிறது தான் பொருள் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதோட எடுத்துக்காட்டு என்னன்னு பார்ப்போம். இதில் வந்து உயர்திணை, அக்ரிணைன்னு ரெண்டு விதம் இருக்குது. உயர்திணைங்கிறது வந்து ஆறறிவு உள்ள மனிதர்கள், கடவுள்கள், இவங்களை வந்து உயர்திணைன்னும், அக்ரிணைங்கிறது வந்து ஐந்தறிவு உயிரற்ற பொருட்களை வந்து நம்ம அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ உயர்திணைக்கான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தாக்கா மலர்வெளி, ராஜா, குரு, இது போல் வந்து உயர்திணையை சொல்லுவோம். அதே அக்ரிணையில் வந்து உயிர் உள்ளவைன்னு பார்த்தா பசு, குதிரை, இது போல். இதே உயிரற்றவைன்னு பார்த்தாக்கா பொருள், மண், கல், இது போல் வந்து உயிரற்றவையை அக்ரிணை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிறது வந்து இடப்பெயர். இடப்பெயர்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் குறித்து சொல்லக்கூடியதுக்கு பெயர் தான் வந்து இடப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதோட எடுத்துக்காட்டு என்னன்னு பார்ப்போம். இரு வகையாக வந்து சொல்லலாம். பொது இடப்பெயர் அப்படிங்கிறது வந்து கோயில், பேருந்து நிலையம், இதெல்லாம் வந்து பொது இடமாக இருக்கனால பொது இடப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சிறப்பு இடப்பெயர் அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் சிறப்பித்து சொல்லுவோம். அதாவது இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டில் நம்மளுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய இடம் பார்த்தா சென்னை. ஸோ இது போல் வந்து சிறப்பான ஒரு இடத்த மட்டும் நம்ம சொல்கிறதுனால இது சிறப்பு இடப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அடுத்து வந்து காலப்பெயரை பற்றி பார்க்கலாம். ஏதாவது ஒரு காலத்தை மட்டும் குறிக்கக்கூடிய இந்த பெயரை வந்து காலப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து பொது காலப்பெயர், அப்புறம் சிறப்பு காலப்பெயர் அப்படின்னு இரு வகையாக இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். பொது காலப்பெயர் அப்படிங்கிறது வந்து ஆண்டு, வினாடி, கிழமை, மாதம், இதையெல்லாம் வந்து பொது காலப்பெயர். அதே சிறப்பு காலப்பெயர் அப்படிங்கன்னா பங்குனி, இளவேணி, மாசி, இதெல்லாம் சிறப்பு காலப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து சினைப்பெயரை பற்றி பார்க்கலாம். சினை அப்படிங்கிறது வந்து உறுப்பு. ஒரு பொருளில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து குறிக்கக்கூடியது தான் வந்து சினைப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து உயர்திணை மற்றும் அக்ரிணை இது ரெண்டுத்துலேயும் உள்ள பொருளில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து குறிக்கிறது வந்து நம்ம சினைப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னங்கிறத பார்ப்போம். உயர்திணையாக இருந்துச்சுன்னா அதோடைய சினைப்பெயர் எப்படி இருக்குன்னா கைவிரல், கால்விரல் இதெல்லாம் வந்து உயர்திணைக்கு சொல்லக்கூடிய சிற சினைப்பெயர்கள். அதே அக்ரிணைக்கு உள்ள சினைப்பெயர் அப்படின்னு பார்த்தா மரக்கிளை, பூக்காம்பு இதெல்லாம் வந்து அக்ரிணைக்கு உள்ள சினைப்பெயர்கள். அடுத்து பார்க்க போகிறது பண்பு பெயர். ஒரு பொருளில் இருக்கக்கூடிய அதோடைய பண்புகளை குறிக்கக்கூடியது தான் வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நிறமாக இருக்கட்டும், வடிவமாக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து குறிப்பிடக்கூடியது தான் வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதோடைய உதாரணங்கள் என்னங்கிறத பார்ப்போம். பால் அதோடைய நிறம் வந்து வெண்மை, அதே தேன் அதோடைய சுவை வந்து இனிமை, நிலவு அதோடைய வடிவம் என்னன்னு பார்த்தாக்கா வட்டம். அடுத்து வந்து தொழில் பெயர். ஒரு தொழிலை மட்டும் வந்து உணர்த்தக்கூடியதை வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தொழில் பெயர் எப்போவுமே வந்து அல், தல் அப்படிங்கிற விகுதிகளை பெற்று மட்டும் முடியும் இந்த வார்த்தைகள்லாம். அதோடைய உதாரணங்கள் என்னங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஆடல், நாடல் இதெல்லாம் வந்து அல் அப்படிங்கிற விகுதியோட முடியும். அதே போல் ஆடுதல், நாடுதல் இதெல்லாம் தல் அப்படிங்கிற விகுதியோட முடியும். தொழில் பெயர் வந்து இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று முதல் நிலை தொழில் பெயர், இன்னொன்று முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். அதில் முதல் நிலை தொழில் பெயர் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். பெரும்பாலும் வந்து இது வேறு சொற்களாக மாறி வரும். அதாவது முதல் எழுத்து வந்து குறிலாக இருக்கும். இதை தான் வந்து முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதனுடைய உதாரணங்கள் என்னங்கிறத பார்ப்போம். சோறு கொதி வந்தது, மின்னி இடி இடித்தது. இதில் வந்து கொதி இடி அப்படிங்கிறது வந்து பகுதியாக வரும். கொதித்தல் இடித்தல் அப்படின்னு வராமல் இதில் கொதி இடி என்பது வந்து பகுதியாக மட்டும் வந்திருக்கும். இதைத்தான் வந்து முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தாக்கா முதல் எழுத்து நீண்டு வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதோடைய உதாரணங்கள் என்னங்கிறத பார்ப்போம். கெடுவான் கேடு நினைப்பான். இதில் வந்து கெடு அப்படிங்கிற முதல் எழுத்து முதல் நிலை வந்து கேடு அப்படின்னு மாறி வந்திருக்கும். இதை தான் வந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படிங்கிறத சொல்லுவோம்.